அனைவருக்கும் வணக்கம். Welcome to DHARMA ACADEMY. இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறது புவிசார் குறியீடுகள். ஓகேங்களா? எக்ஸாம்ல கேட்கிற ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். சோ நம்ம வந்து புவிசார் குறியீடுகள்ல தமிழகத்துல என்னென்ன பொருள்கள் இந்த குறியீடை வாங்கியிருக்கு அப்படிங்கறத மட்டும் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? தமிழகத்துல இது வரைக்கும் 58 பொருள்களுக்கு புவிசார் குறியீடு அப்படிங்கிறது வாங்கியிருக்காங்க. சோ இந்த 58 பொருள்களையுமே இந்த ஒரே வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த டாபிக்ல இருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்க ஈஸியா ஆன்சர் பண்ணலாம். சோ அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்துருங்க. இந்தியாவிலேயே அதிக புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு தான். ஓகேவா? சோ வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ பதிவு போட எங்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோ ஃபர்ஸ்ட் புவிசார் குறியீடு அப்படின்னா உங்களுக்கு என்னன்னா ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த குறியீடு அப்படிங்கிறது என்னன்னா ஒரு அடையாளம் தான். ஓகேங்களா? இப்ப என்னோட பேர் தர்மராஜ் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குற உங்களோட பேர் என்னன்னா ஒரு எக்ஸா இருக்கும். ஓகேங்களா? முருகனா இருக்கலாம், லட்சுமியா இருக்கலாம், அல்லது ஆரத்தியா இருக்கலாம். ஓகேங்களா? சோ இது மாதிரி ஏதோ ஒரு பேரா இருக்கலாம். எல்லாமே என்ன அப்படின்னா ஒரு அடையாளத்தை குறிக்கும். நீங்க யாரோட மகன் அப்படின்னா அது ஒரு அடையாளத்தை குறிக்கும். ஓகேங்களா? சோ குறியீடு அப்படிங்கிறதும் ஒரு ஐடென்டிபிகேஷனுக்கு தான். ஓகேவா? சோ அதனால புவிசார் குறியீடு அப்படின்னா ஒரு நிலத்துக்குண்டான ஒரு அடையாளம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ இப்போ வந்து இந்த புவிசார் குறியீடுகள் சட்டம் அப்படிங்கிறது இந்தியாவுல எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1991ல கொண்டு வராங்க. ஓகேங்களா? சோ புவிசார் குறியீடுகள் சட்டம் இந்தியாவுல 1999ல கொண்டு வராங்க. ஆனா எப்ப நடைமுறைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2003. ஓகேங்களா? செப்டம்பர் 2003ல தான் அது நடைமுறைக்கே வருது. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவோட முதல் புவிசார் குறியீடு அப்படிங்கிறது 2004ல வழங்கப்படுது டார்ஜிலிங்ல. ஓகேங்களா? சோ டார்ஜிலிங் தேநீர். ஓகேங்களா? டார்ஜிலிங் தேநீருக்கு தான் முதல் புவிசார் குறியீடு அப்படிங்கிறது வழங்கப்படுது. இந்த புவிசார் குறியீடு வந்து நம்ம டக்குன்னு போயிட்டு வாங்கிட்டு வர முடியாது. ஓகேங்களா? சோ அந்த அந்த புவிசார் குறியீடு வாங்கணும்னா அந்த பொருளோட சிறப்பை சொல்லணும், அது எங்க தோற்றுவிச்சாங்க, யாரு தோற்றுவிச்சாங்க, அது உங்க ஏரியாவுக்கு உண்டானது தானா அப்படிங்கிறத நீங்க நிரூபிக்கணும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல வந்து அதுக்குன்னு குழு அமைச்சு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வெப்சைட்ல போட்டுருவாங்க, இது மாதிரி இந்த ஆளுங்க இந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு கேட்டிருக்காங்க, நாங்க கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. ஒரு 1 வீக்குக்கு மேல எதுவும் எதிர்ப்பு வரல அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அது அரசு இதழில் வெளியிடப்படும். ஓகேவா? ஸோ இதுதான் அதோட ஃபாலோ ப்ரொசீஜர்ஸ். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ தமிழகத்துல ஃபர்ஸ்ட் புவிசார் குறியீடு பெற்றது எதுன்னா காஞ்சிபுரம் பட்டு தாங்க. ஓகேங்களா? 2005ல வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த புவிசார் குறியீடு அப்படிங்கிறது ஒரு டைம் வாங்கினா போதுமா அப்படின்னா கிடையாது. ஸோ 10 வருடம் தான் அதோட வேலிடிட்டி.
ஓகேங்களா? 10 வருடம் தான் வேலிடிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க ரினியூவல் பண்ணணும். ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க ரினியூவல் பண்ணாதான் அது உங்களுடைய ப்ராடக்டா இருக்கும். ஸோ இதனால என்ன இந்த புவிசார் குறியீடு பெறுறதால என்ன லாபம் நமக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காப்பி கேட் வராது. ஓகேங்களா? இப்ப எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, திருநெல்வேலி அல்வான்னு சொல்லுவாங்க. பட் அல்வாவுக்குலாம் இன்னும் புவிசார் குறியீடு வாங்கல. ஏன்னா எல்லா ஏரியாக்களிலுமே அல்வா கிடைக்குது. ஸோ அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா அங்கதான் உருவாக்குனாங்க அப்படின்னு தெரியல. ஓகேங்களா? ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா சொல்லுவாங்க, அங்கதான் ஸ்பெசிஃபிக்கா அவங்க தண்ணியில வர்றதுதான் டேஸ்டா இருக்கு. ஸோ அதை வந்து வேற ஊர்ல தயாரிச்சு ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவான்னு சொல்லி சேல் பண்ண முடியாது, அந்த நேமை யூஸ் பண்ண முடியாது அவங்க. ஓகேவா? ஒரு பொருளை ஒருத்தவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா அவங்க மட்டும்தான் அந்த பேரோட இருக்கலாம், வேற ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டு அந்த பேரை போட முடியாது இல்ல. ஓகேவா? அதுதான் அதோட சிறப்பம்சம். இப்ப இந்த சட்டம் இருக்குல்ல, புவிசார் குறியீடுகள் சட்டம், அதாவது பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறது 1999 கொண்டு வராங்க. இதுல வந்து 3 இருக்குது. ஒண்ணு வந்து அந்த ட்ரேட்மார்க் வாங்குறது. ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா இது பண்றது, காப்புரிமை வாங்குறது. ஓகேங்களா? அடுத்ததுதான் உங்களுக்கு புவிசார் குறியீடு வரும். மூணுமே அந்த ஒரு பொருளோட ஐடென்டிட்டியை பாதுகாக்கிறது தான். ஆனா அந்த ரெண்டுமே தனிநபருக்கு வந்துடும். ட்ரேட்மார்க்குங்கிறதும் ஒரு தனிநபருக்கு உண்டானது தான், நீங்க வந்து காப்புரிமை வாங்குறதும். ஓகேங்களா? அதுவும் ஒரு தனிநபர் வாங்குறது. ஆனா இந்த புவிசார் குறியீடுங்கிறது ஒரு ஏரியாவுக்கு சொந்தமானது, ஒரு தனிநபருக்கு சொந்தமானதா போகாது. ஓகேங்களா? ஒரு ஏரியாவுக்கு. அதனாலதான் அது புவிசார். புவினா என்ன? ஒரு இடம் சார்ந்த. ஓகேங்களா? அதனால ஒரு இடம் சார்ந்த அந்த மக்களுக்கு சொந்தமானதா இருக்கும். அவ்வளவுதான் பேசிக்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து என்னென்ன பொருளுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பொருள் எந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது, ஏன்னா அது மெயின். சும்மா அரும்பாவூர் மர வேலைப்பாடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்னு படிச்சுட்டு போக கூடாது. அது என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறதையும் நம்ம ஸ்பெசிஃபிக்கா பார்த்தோம்னா ஸோ எக்ஸாம்ல எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, அரும்பாவூர் மர வேலைப்பாடுகள் ஒண்ணு. ஓகேங்களா? அரும்பாவூர் மர வேலைப்பாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரம்பலூர் மாவட்டம். ஓகேங்களா? அரும்பாவூர்ங்கிறது பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊர். ஸோ மர வேலைப்பாடுகளுக்கு அவங்க புவிசார் குறியீடு வாங்கி வச்சிருக்காங்க, ஃபேமஸ். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மதுரை, அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகேவா? ஸோ ஆத்தூர் வெற்றிலை, ஆத்தூர் வெற்றிலை, ஆத்தூர்ல விளையிற அந்த ஒரு வெத்தலைக்கு வெத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஃபேமஸ், அதுக்கு புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்க, தூத்துக்குடி மாவட்டம். ஆரணி பட்டு, ஆரணி பட்டு, ஆரணியில இருக்கிற அந்த பட்டுக்கு ஃபேமஸா புவிசார் குறியீடு வாங்கியிருக்காங்க, திருவண்ணாமலையில இருக்கு ஆரணி அப்படிங்கிற ஏரியா. ராமநாதபுரம் குண்டு மிளகாய், சோ இது வந்து ராமநாதபுரம் தான். ஓகேவா? இலவம்பட்டி முள்கத்திரி, இலவம்பட்டி முள்கத்திரி, சோ வேலூர் மாவட்டம். ஈத்தாமொழி நெட்டை தென்னை, ஈத்தாமொழியில இருக்கிற நெட்டை தென்னை கன்னியாகுமரி. ஓகேங்களா? அதோட ஆர்ஜின்.
அடுத்தது ஈரோடு மஞ்சள், ஈரோடு அந்த மாவட்டம் தான். உடன்குடி கருப்பட்டி தூத்துக்குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தூத்துக்குடியில தான் உடன்குடி இருக்கு. ஊட்டி வர்க்கி, ஊட்டிங்கிறது நீலகிரி மாவட்டத்துல வருது. ஓகேவா? சோ அடுத்து பாருங்க, ஊத்துக்குளி வெண்ணெய். ஓகேங்களா? ஊத்துக்குளி வெண்ணெய் புவிசார் குறியீடு வாங்கியிருக்கு, திருப்பூர் மாவட்டம். கம்பம் பன்னீர் திராட்சை, இது வந்து தேனி மாவட்டத்துல இருக்கு. கன்னியாகுமரி மாராமலை கிராம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, கன்னியாகுமரி கிராம்பு இப்ப லேட்டஸ்டா கொடுத்தது. ஓகேங்களா? கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மட்டி வாழைப்பழம், இதுவும் கன்னியாகுமரி தான். காஞ்சிபுரம் பட்டு, காஞ்சிபுரம். ஓகேங்களா? காரைக்குடி ஆத்தங்குடி பளிங்கு ஓடுகள், ஆத்தங்குடி டைல்ஸ் சொல்லுவாங்க, பளிங்கு ஓடுகள், இது வந்து சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு, சிவகங்கை மாவட்டம். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா காரைக்குடி கண்டாங்கி சேலை. ஓகேங்களா? காரைக்குடி கண்டாங்கி சேலை அப்படின்னு சொல்லுவாங்க, இது சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு. ஓகேங்களா? இது சிவகங்கை மாவட்டத்துல இருக்குது. அடுத்து பாருங்க, காரைக்குடி காரை வீடு. சோ காரை வீடு எல்லாம் அதிகமா இருக்குது, இன்னமும் செட்டியார் காலத்து வீடுகள்லாம் இருக்கிறது காரைக்குடியில அதிகமா இருக்கு, சிவகங்கை. காரைக்குடி கொட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் சிவகங்கையில தான் இருக்கு, சிவகங்கை மாவட்டம் தான். கிழக்கிந்திய தோல் தொழிற்சாலை. ஓகேங்களா? இது வந்து திருச்சியிலையும் திண்டுக்கல்லையும் ஃபேமஸ். ஓகேங்களா? திருச்சியிலையும் திண்டுக்கல்லையும் ஃபேமஸ் உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கொடைக்கானல் மலைப்பூண்டு. ஓகேங்களா? கொடைக்கானல் மலைப்பூண்டு, சோ திண்டுக்கல் மாவட்டம். கோயம்புத்தூர் ஈரமாவு அரவை பொறி, கோயம்புத்தூர் மாவட்டம். நாகர்கோயில் கோயில் நகை, சோ கோயில் நகை செய்யறதுல ஃபேமஸான ஆளுங்க, கன்னியாகுமரி மாவட்டம். கோவில்பட்டி கடலை மிட்டாய், தூத்துக்குடி மாவட்டம். கோவை கோரா பருத்தி புடவை, இது கோயம்புத்தூர் மாவட்டம். சிறுமலை வாழைப்பழம், திண்டுக்கல் மாவட்டம். சீரக சம்பா அரிசி, அரிசிகளோட தாய் அப்படின்னு சொல்லுவாங்க, அரிசிகளோட தாயை தான் சீரக சம்பா. ஓகேங்களா? அது தமிழ்நாடு. சுவாமிமலை வெண்கல படிமங்கள், தஞ்சாவூர் மாவட்டம். ஓகேங்களா? சோ அடுத்து பாருங்க, சுவாமிமலை வெண்கலம் பார்த்துட்டோம். சேலத்து பட்டு, சேலம். சேலம் சுங்கடி சேலை, சோ சேலம் மாவட்டம். சேலம் ஜவ்வரிசி, சேலம். சோழவந்தான் வெற்றிலை, மதுரை. தஞ்சாவூர் ஓவியத்தட்டு, தஞ்சாவூர். தஞ்சாவூர் ஓவியம், தஞ்சாவூர். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர். தஞ்சாவூர் நெட்டி வேலைப்பாடு, தஞ்சாவூர். தஞ்சாவூர் வீணை, தஞ்சாவூர். திருநெல்வேலி செடிபுட்டா சேலைகள், திருநெல்வேலியோட செடிபுட்டா சேலைகள், திருநெல்வேலி. தோடா பூந்தையல். ஓகேங்களா? சோ இது எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கறத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
நகமம் காட்டன் சேலை பொள்ளாச்சி மற்றும் கோவை. ஓகேங்களா? பொள்ளாச்சியில கோவை மாவட்டம் இருக்கு, பொள்ளாச்சியில தான் ஃபேமஸ் இது. நரசிங்கம் பேட்டை நாகசுரம், அந்த நாதசுரம் சொல்லுவாங்கல்ல, ஆத்தி மரத்துல செய்யறது, அது தஞ்சாவூர் மாவட்டம். அடுத்து பாருங்க, நாச்சியார் கோயில் விளக்கு. ஓகேங்களா? அது தஞ்சாவூர் மாவட்டம். பத்தமடை பாய் அப்படிங்கிறது திருநெல்வேலி மாவட்டம். பவானி ஜமக்காலம் ஈரோடு மாவட்டம். பழனி பஞ்சாமிர்தம் திண்டுக்கல் மாவட்டம். மகாபலிபுரம் கற்சிற்பம் செங்கல்பட்டு. மணப்பாறை முறுக்கு திருச்சி. மதுரை சுங்குடி சேலை மதுரை. மயிலாடி கல் சிற்பம் கன்னியாகுமரி. மயிலாடுதுறை வேலைப்பாடுகள், அதாவது மயிலாடுதுறை. மார்த்தாண்டம் தேன் கன்னியாகுமரி. ஓகேங்களா? மானாமதுரை மண்பாண்டம் சிவகங்கை மாவட்டம். ராமநாதபுரம் குண்டு மிளகா ராமநாதபுரம். வாணியம்பாடி பிரியாணி திருப்பத்தூர். விருதுநகர் புரோட்டா விருதுநகர். விருப்பாச்சி வாழை திண்டுக்கல். வேலூர் முள்ளு கத்திரிக்காய் வேலூர். ஜடாரி நாமக்கட்டி திருவண்ணாமலை மாவட்டம். ஸோ இந்த 58 தான் நமக்கு புவிசார் குறியீடு பெற்றது. ஸோ இன்னும் புதுசாக கொடுத்தாங்கன்னா அதை அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பதிவு பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. வீடியோவில் ஏதாவது எரர் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகேங்களா? அதாவது வீடியோ லைட் செட்டிங்காக இருக்கலாம், சவுண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ இதை பற்றி சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை அதை திருத்தி சரி பண்ணிக்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.